Hi students, welcome to Exams Efficient. இது வந்து ஒரு ரைட் வே காலேஜுடைய grade four ஸ்டூடெண்ட்ஸுக்கான முதலாம் தவணை பரீட்சை வினாத்தாள் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். முதலாவது கேள்வி பாருங்கோ. சரியான விடையின் கீழ் கோடிடுக. மூன்று ஏழு ஐந்து ஒன்று ஆகிய இலக்கங்களை கொண்டு ஆக்கக்கூடிய மிகச்சிறிய எண் யாது என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆக்கக்கூடிய மிகச்சிறிய எண் என்று கேட்டால் பிள்ளைகள், நீங்கள் வந்து இப்போ இதில் வந்து எது வந்து சரியான சின்ன இலக்கமோ அதைத்தான் முதல் எடுக்கணும். அடுத்தது அடுத்த சிறிய இலக்கம். அவ்வாறு வந்து முதல் வந்து சரி மிகச்சிறிய இலக்கம் எது இதில்? மூன்றா ஐந்தா ஏழா ஒன்றா? ஒன்று என. அப்போ ஒன்று தான் வந்து முதலாவதாக வரப்போகுது. அடுத்த சிறிய இலக்கம் எது? மூன்று. அடுத்த சிறிய இலக்கம் எது? ஐந்து. அடுத்த இலக்கம் ஏழு. பெரிய இலக்கம் ஏழு. அப்போ ஆயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஏழு என்றதுதான் இந்த இலக்கங்களை கொண்டு ஆக்கக்கூடிய மிகச்சிறிய எண். அது மாதிரி இதை இதையே வந்து நாங்கள் பார்ப்போம். மிகப்பெரிய எண், ஆக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்று கேட்டால் இந்த இலக்கங்களுக்குள்ள மிகப்பெரிய எண் எது? ஏழு. அடுத்த பெரிய எண் எது? ஐந்து. அடுத்த பெரிய எண் மூன்று. அடுத்த எண் ஒன்று. அப்போ ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்று தான் இந்த இலக்கங்களை பயன்படுத்தி ஆக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணாக இருக்கும். மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டால் என்ன செய்வீங்கள்? தரப்பட்ட இலக்கங்களில் மிகச்சிறிய எண்ணில் இருந்து அப்படியே எழுதி கொண்டு, அதாவது வந்து ஏறு வருஷப்படுத்தி எழுதி கொண்டு போவீங்க. மிகப்பெரிய எண்ணை கேட்டால் மிகப்பெரிய எண்ணில் இருந்து அப்படி இறங்கு வருஷப்படுத்தி எண்களை வந்து எழுதினீங்கன்னு சொன்னால் அதுதான் அந்த இலக்கங்களை கொண்டு ஆக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணாக இருக்கும். அப்போ இதுக்குரிய விடை எது? ஆயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஏழு என மூன்றாவது விடை. அடுத்த கேள்வியை பார்க்கலாம். முன்னூற்று எழுபத்தொன்பதின் அடுத்து வரும் எண் யாது? முன்னூற்று எழுபத்தொன்பதுக்கு பிறகு வர்ற அடுத்து வர்ற எண் யாதுன்னு சொன்னால் உண்டை கூட்டுவீங்க. முன்னூற்று எழுபத்தொன்பது ஒன்று பத்தின முன்னூற்று எண்பது. இது வந்து என்ன? முந்திய எண். ஒன்றை கழிக்கணும். கழிச்சிங்களண்டா வாரது முந்திய எண்ணா இருக்கும். அடுத்த மூன்றாவது கேள்வி பாருங்க. எண்ணாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்பதின் நூறினிடத்தின் இலக்கத்தின் பெருமானம் யாது? எண்ணாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்பதின் நூறினிடத்தினுடைய இலக்கத்தின் பெருமானம். அப்போ எங்களுக்கு தேவை நூறு இடத்துல என்ன இலக்கம் இருக்குன்னு கண்டுபிடிப்போம். இது வந்து ஒன்றுக்கள், இது பத்துக்கள், இது வந்து நூறுக்கள். இது ஒன்றுக்கள், சரியோ? இந்த ஒன்பது வந்து ஒன்றுக்கள், அடுத்த ஒன்பது பத்துக்கள், ஏழு வந்து நூறுக்கள்ல இருக்கு. அப்ப நூறுக்கள்ல இருக்கிற இந்த ஏழு என்ற இலக்கத்தின் பெருமானம் யாது? ஏழு தர நூறு எத்தனை பிள்ளைகள்? எழுநூறு. அதுதான் வந்து இலக்கத்தின் பெருமானம் என்று சொல்றது. அடுத்தது பார்க்கலாம். நான்காவது கேள்வியை பாருங்க. நாற்பத்தி ரெண்டு கம நாற்பத்தைந்து கம நாற்பத்தி எட்டு ரெண்டு கோடு கேட்டிருக்கு, ரெண்டு இடைவெளி. அடுத்து வரும் இரு எண்களும் முறையே எது? முறையேன்னு சொன்னால் அப்படியே இருக்கணும். அடுத்தது வந்து அடுத்த வர்ற இலக்கம் அதுக்கு அடுத்து வர்ற இலக்கம் அப்படியே முறையே வந்து ஓர்டரில் இருக்கணும். அப்போ முதலாவது பாருங்க நாற்பத்தி ரெண்டு, அடுத்தது நாற்பத்தைந்து. ரெண்டுக்கும் இடையிலான பொது வித்தியாசம் எத்தனை? சக மூன்று. நாற்பத்தி ரெண்டு மூன்று நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு மூன்றும் நாற்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தெட்டு மூன்றும் எத்தனை? ஐம்பத்தொன்று. ஐம்பத்தொன்று மூன்றும் எத்தனை? ஐம்பத்து நான்கு. அப்போ ஐம்பத்தொன்று ஐம்பத்தி நான்கு. கண்ட உடனே இதுவும் சரி வாங்கிடுங்க, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தொன்று. ஆனால் என்ன முறையே போடணும். அடுத்தது ஐம்பத்தொன்று, அதுக்கு அடுத்தது தான் ஐம்பத்து நான்கு. அடுத்தது அரைவாசியை நிழற்றுக. இந்த சதுரத்தின் அரைவாசியை நாங்கள் எப்படி பிரிப்போம்? இப்படி பிரிக்கலாம். சரியோ? அல்லது இப்படி மேலே இருந்து பிரிக்கலாம். அதாவது சரியாக அரைவாசியாக பிரித்து போட்டு, அல்லது சதுரம் தானே, நாங்கள் இப்படியும் பிரிக்கலாம் இப்படியும் பிரிக்கலாம். சரியாக கீறணும் பிள்ளைகளா. அது மாதிரி இப்படி இப்படி கோ வளகூடா இல்லாமல் ரூலர் வச்சு கீறினீங்கன்னா சரி. என்ன அப்போ அரைவாசியை பிரித்து போட்டு நாங்கள் என்ன செய்வோம்? நிறம் தீட்டி விட வேணும். சரியோ? அரைவாசியை நிழற்றுக. ஏழாயிரத்து இருநூற்று இருபது என்பதை எண் குறியில் எழுதினால் வருவது ஏழாயிரத்து இருநூற்று இருபது. அப்போ என்ன எழுத போகிறோம்? ஏழாயிரம் என்ன ஏழாயிரம் இருநூற்று இருபது, ஏழாயிரத்து இருநூற்று இருபது. அப்போ எத்தனையாவது விட? எங்களுக்கு மூன்றாவது விட. இது ரெண்டா என்ன? ஏழாயிரத்து இருபது. இது ரெண்டா ஏழாயிரத்து இருநூறு. எங்களுக்கு தேவை ஏழாயிரத்து இருநூற்று இருபது. அப்போ மூன்றாவது விடை. அடுத்தது பார்க்கலாம். ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்தில் ரெண்டின் இடப்பெருமானம் யாது? அப்போ ஐந்து என்றது என்ன? ஒன்றுக்கள். ரெண்டுன்றது என்ன? பத்துக்கள். அப்போ இடப்பெருமானம் என்று கேட்டால் அந்த இடத்தின் பெருமானத்தில் எழுதணும். ஒன்றுக்களோ பத்துக்களோ அல்லது நூறுக்களோ அல்லது ஆயிரங்களோன்னு சொல்லி நாங்கள் அந்த இடத்தை, ஐந்தினுடைய இடப்பெருமானம் வேண்டாம் ஒன்றுக்கள், ஒன்பதனுடைய இடப்பெருமானம் வேண்டாம் ஆயிரங்கள்னு சொல்லி அந்த இடத்தின் பெருமானத்தை எழுதுறது. அந்த இலக்கத்தின் அந்த இதில் கேட்டிருந்துச்சு எங்க அந்த அந்த நூறின் இடத்தினுடைய இலக்கத்தின் பெருமானம் என்று கேட்டால் அந்த இலக்கம் எட்டினுடைய இலக்கத்தினுடைய பெருமானம் என்று கேட்டால் என்ன? எட்டு இருக்கிற இடம் எது? ஆயிரம். அப்போ ஆயிரங்கள் என்றபடியாக எட்டு தர ஆயிரம் எண்ணாயிரம். அந்த இலக்கத்தின் பெறுமதி எத்தனை?
எண்ணாயிரம். ஆனால் இதில் கேட்கப்பட்டிருக்கிறது என்ன? ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தில் ரெண்டினுடைய இடப்பெருமானம் யாது? அப்போ இடப்பெருமானம் யாதண்டா எது வரணும்? இந்த ரெண்டு எங்கே இருக்குது? ஒன்றுக்கள் பத்துக்கள்ல இருக்குது. அப்போ பத்துக்கள் என்று நீங்கள் போடுவீங்கள். அடுத்தது இதில் நாலில் ஒரு பங்கு எத்தனை பழங்கள் என்று கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் உடனே என்ன செய்யணும்? இதில் உள்ள பழங்கள் மொத்த எண்ணிக்கையை காண வேணும். கண்டுட்டு அதின் கால் பங்கு எத்தனை பழங்கள் என்று காணணும். இப்போ எண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு, அதை மாதிரி கீழே ஆறு இருக்குது. அப்போ பன்னிரெண்டு பழங்கள். பன்னிரெண்டு பழங்களின் என்ன இதில் நாலில் ஒன்று எவ்வளோன்னு கேட்டிருக்கு. ரெண்டா நாலு மூன்று பன்னெண்டு. அப்போ மூன்று மூன்று. அப்போ நாலு என்ன பெருமானம்? மூன்று தான் வந்து இந்த நாலில் ஒன்று பங்கு மூன்று பழங்கள். அவன் பிரித்தவன் சொல்ல நாலாக பிரித்தவன் சொன்னால் ஒரு பங்குக்கு எத்தனை பழங்கள் வரப்போகுது? மூன்று பழங்கள். அடுத்தது ஏழு தர நான்கின் பெருமானம். ஏழு நான்கு எத்தனை? ஏழு நான்கு இருபத்தெட்டு. அடுத்தது வந்து கூட்டுங்கள்னு சொல்லி ஒரு பயிற்சி தந்திருக்கணும். அப்போ நாங்கள் அதை கூட்டுவோம். கூட்டுற பொழுது ஆறும் சைபரும் எத்தனை? ஆறு. ரெண்டும் ஐந்தும் எத்தனை? ஏழு. ஒன்று நாலும் ஐந்து. அப்போ ஐநூற்று எழுபத்தாறு. நானூற்றி ஐம்பதும் நூற்றி இருபத்தாறும் ஐநூற்று எழுபத்தாறு. அடுத்தது பாருங்கோ, ஒரு விளையாட்டு விழாவுக்கு வந்தவர்களில் நானூற்று முப்பத்தி ஆறு பேர் ஆண்கள் ஆவர், முன்னூற்றெட்டு பேர் பெண்கள் ஆவர். இப்போட்டியில் கலந்து கொண்டவர்களின் மொத்த எண்ணிக்கை யாது என்று கேட்டிருக்கு. அப்போ முதலாவது முதலாவது வசனம், விழாவுக்கு வந்த ஆண்களின் எண்ணிக்கை சமன் எத்தனை பேர்? நானூற்று முப்பத்தாறு. நாற்பது எழுதுவீங்க, நானூற்று முப்பத்தாறு. விழாவுக்கு வந்த பெண்களினுடைய எண்ணிக்கை எத்தனை பேர்? முன்னூற்று எட்டு. அடுத்தது மொத்த எண்ணிக்கை எட்டு மாறும் பதினாலு, ஒரு மிச்சம் மூன்று மூன்று நாலு, நாலு மூன்று ஏழு. அப்போ எத்தனை பேர்? எழுநூற்று நாற்பத்து நான்கு பேர். நானூற்று தொண்ணூற்றி ஏழு இவ்வெண்ணை விரித்தெழுதுக. விரித்தெழுதுகண்டா என்ன? நாங்கள் அந்த இலக்கங்களோட பெருமானத்தை தான் விரித்தெழுத போகிறோம். இப்போ ஒன்றுக்கள் பத்துக்கள் நூறுக்கள். அப்போ நாலு என்றா என்ன? நானூறு. சக ஒன்பது என்றால் என்ன? ஒன்பது தர பத்து எவ்வளவு? தொண்ணூறு. சக ஏழு தர ஒன்று எத்தனை? ஏழு. இதுதான் வந்து இலக்கத்தை விரித்தெழுது. நானூறும் தொண்ணூறும் நானூற்றி தொண்ணூறும் ஏழு எத்தனை? நானூற்று தொண்ணூற்றி ஏழு. அடுத்தது பெட்டியொன்றில் நானூற்றி எழுபத்தாறு சவர்க்கார கட்டிகள் அடுக்க முடியும். இதில் நூற்றி ஏழு சவர்க்கார கட்டிகள் அடுக்கப்பட்டன. பெட்டியில் முழுமையாக அடுக்குவதற்கு இன்னும் எத்தனை சவர்க்கார கட்டிகள் தேவை? மொத்தம் எத்தனையாம் பிள்ளைகள்? நானூற்று எழுபத்தாறாம். அப்போ அதில் பெட்டியில் ஏற்கனவே எத்தனை அடுக்கப்பட்டிருக்குதாம்? நூற்றி ஏழாம். இன்னும் எத்தனை சவர்க்காரம் அடுக்கலாம்னு கேட்டால் என்ன செய்யணும்? கழிக்க வேணும். பதினாறுல ஏழு போனா எத்தனை? ஒன்பது. இங்கே ஆறு இருக்கு. நான் போன திட்டம் இல்லை. அப்போ ஆறு இருக்குது. அப்போ ஆறு அப்படியே இறங்கும். அப்போ நாலில் ஒன்று போனா எத்தனை? மூன்று. அப்போ முந்நூற்றி அறுபத்தொன்பது சவர்க்கார கட்டிகளை நாங்கள் இன்னும் அடுக்க முடியும். என்ன, அதாவது இன்னும் அடுக்கினா தான் அந்த பெட்டி வந்து என்ன செய்யும்? பூரணமாக நிரம்பும். நானூற்றி எழுபத்தாறில் நூற்றி ஏழு போனால் பதினாறில் ஏழு போனால் ஒன்பது, இங்கே ஏழு இல்லை ஆறு இருக்குது, ஆறில் சைஃபர் போனால் ஆறு, அடுத்தது வந்து நாலு இருக்குது, நாலில் ஒன்று போனால் மூன்று. அடுத்த கேள்வி, ஒரு தட்டில் நாலு வாழைப்பழங்கள் வீதம் நான்கு தட்டுகளில் எத்தனை வாழைப்பழங்கள் உள்ளன? ஒரு தட்டிலேயாம் நான்கு வாழைப்பழம் இருக்காம். அப்படி எத்தனை தட்டு இருக்காம்? ஏழு தட்டு இருக்குதாம். அப்போ ஏழு தட்டு இருந்தால் நாலு ஏழு எத்தனை? இருபத்தெட்டு வாழைப்பழங்கள் இருக்கும். அட்டவணையை நிரப்பட்டாம். இது சரியான ஈஸி பிள்ளைகள். என்ன செய்வீங்க? இது பெருக்கல் ஈர் ரெண்டு தின நாலு, ஈர் மூன்று ஆறு, ஈர் நான்கு பாருங்க எட்டு மார் எட்டு. சரியோ? அடுத்ததை பாருங்க, மூவி ரெண்டு ஆறு, மும்மூன்று ஒன்பது, முன்னான்கு பன்னிரெண்டு, நாலு ரெண்டு எத்தனை? நாளிப்பம் நாலு ரெண்டு எத்தனை? எட்டு, நா மூன்று பன்னிரெண்டு, நன்னான்கு பதினாறு, நாலு ஐ ரெண்டு ஐ ரெண்டு பத்து, ஐ மூன்று பதினஞ்சு, ஐ நாலு இருபது, ஆறு ரெண்டு எத்தனை? பன்னிரெண்டு, ஆறு மூன்று பதினெட்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, அடுத்து ஏழு ரெண்டு இதுக்கு பதினாலு, ஏழு மூன்று இதுக்கு இருபத்தொன்று, ஏழு நான்கு இதுக்குள்ள இருபத்தெட்டுண்டு பெறும். மீட்டரிலும் சென்டிமீட்டரிலும் எழுதுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். அப்போ ஒரு மீட்டர் வந்து நூறு சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர்னு சொன்னால் என்ன? நூறால் பிரிச்சோம்னு சொன்னால் ஒரு மீட்டர் சைபர் சைபர் சென்டிமீட்டர்னு வரும். இப்போ ஆயிரத்தி இருபது சென்டிமீட்டர்னு சொன்னால் என்ன? பத்து மீட்டர் இருபது சென்டிமீட்டர். எழுநூற்றி இருபத்தொன்னுண்டா ஏழு மீட்டர் இருபத்தொன்று சென்டிமீட்டர். அறுநூற்று ஆறுண்டா ஆறு மீட்டர் ஆறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர். இதை என்ன செய்யறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து நூறால் பிரித்து பார்க்க வேணும். நூறால் பிரிச்சிங்கன்னு சொன்னால் அடங்குறது வந்து மீட்டராக இருக்கும், மிச்சம் வந்து சென்டிமீட்டர். சரி, நூறால். இப்போ இதில் வந்து எழுநூற்றி இருபத்தொன்றுக்கு எத்தனை நூறு இருக்குது? ஏழு நூறு. அப்போ ஏழு ஏழு மீட்டர் இருபத்தொரு சென்டிமீட்டர். அடுத்தது பாருங்கோ, பின்வரும் அதாவது தரப்பட்ட எண் குறிகளை வந்து எண் பெயர்களை வந்து எண் குறிகளில் எழுதட்டுவாம். இப்போ வாசிப்போம். முந்நூற்று ஆறு. முந்நூற்று ஆறு என்ன வரும்? மூன்று சைபர் ஆறு, இருநூற்று ஐம்பத்தெட்டு, நானூற்று எழுபத்தாறு, தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது, எண்ணூற்று எண்பத்தைந்து. சரி, தரப்பட்ட எண்கோளத்தை இனங்கண்டு அடுத்து வரும் எண்ணை எழுதுக. ஒரு எண்கோள கேள்வி செய்யும் பொழுது நாங்கள் வந்து அடுத்து வரும் எண்களுடைய எண் அதாவது வந்து பொது வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். நம்ம இதில் பாருங்க, ரெண்டுக்கும் ஐந்துக்கும் இடையில பொது வித்தியாசம் எத்தனை? சக மூன்று. ரெண்டு மூன்றும் தான் ஐந்து, ஐந்து மூன்றும் எட்டு, எட்டு மூன்றும் பதினொன்று. அப்போ பதினொன்று மூன்றும் எத்தனை? பதினான்கு. அடுத்தது ஒன்பதோட மூண்டை கூட்டினா தான் பன்னெண்டு, பன்னெண்டு மூன்றும் பதினைந்து, பதினைந்து மூன்றும் பதினெட்டு, பதினெட்டு மூன்றும் இருபத்தொன்று. அடுத்தது பாருங்கோ, அடுத்தது மூன்று தான் கூடுது. பதினெட்டு மூன்று இருபத்தொன்று, இருபத்தொன்று மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மூன்று இருபத்தேழு. அப்போ இருபத்தேழு மூன்று எத்தனை? முப்பது. அடுத்தது பதிமூன்று நாலு, இங்கே நாலு கூடுது. பதிமூன்று நாலு பதினேழு, பதினேழு நாலு இருபத்தொன்று, இருபத்தொன்று நாலு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி நாலு எத்தனை? இருபத்தொன்பது. அடுத்தது பார்க்கலாம் முதலாவது தரையில். அப்போ என்ன செய்யணும்? அடுத்து வர்ற எண்களை பார்க்கணும். இருபத்தி மூன்று நாலும் இருபத்தேழு, இருபத்தேழு நாலு முப்பத்தொன்று. அப்போ முப்பத்தொன்று நாலு எத்தனை? இங்கால முப்பத்தஞ்சு வரப்போகுது. எங்களுக்கு முன்னால் எல்லோ தெரியாது. அப்போ இருபத்தி மூன்று நாலு இருபத்தேழு போட்டோம்னா பின்னால் வார இலக்கம். அப்போ இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று வந்து ஏதோ ஒரு இலக்கத்தோட நாளை கூட்டேக்க வாரது. அப்போ நாளை கூட்டேக்க வாரதை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? நாளை கழிக்கணும். இருபத்தி மூணுல நாலு போனால் எத்தனை? பத்தொன்பது. இனி பாருங்க, பத்தொன்பது நாலும் தான் இருபத்தி மூன்று. அடுத்தது பாருங்க, நாலு மூன்று ஏழு, ஏழு மூன்றும் பத்து, பத்து மூன்றும் பதிமூன்று, பதிமூன்று மூன்று எத்தனை? பதினாறு. இருபது மூன்று இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்று மூணு இருபத்தாறு, இருபத்தாறு மூன்று இருபத்தொன்பது, இருபத்தொன்பது மூன்றும் முப்பத்தி ரெண்டு. நாலு நாலு எட்டு, எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு நாலு பதினாறு, பதினாறு நாலு இருபது, முப்பத்தாறு நாலு நாற்பது, நாலு நாற்பத்தி நாலு, நாலு நாற்பத்தெட்டு நாலு ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தேழு நாலு முப்பத்தொன்று நாலு முப்பத்தஞ்சு நாலு எத்தனை? முப்பத்தொன்பது.
அப்போ இருபத்தி ஏழுக்கு முன்னால் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? நாலு நாங்கள் கழிக்க வேணும். கழிச்சோம்னா இருபத்தி மூன்று. சரியோ? இவ்வாறு தான் இந்த எண்கோலம் செய்கிறது. எண்கோல கேள்வி மிகவும் இலகுவானது. நீங்கள் வந்து அந்த பொது வித்தியாசம், அந்த ரெண்டு தானங்கள், அதாவது அடுத்து வரும் இரு எண்களுக்கு இடையிலான வித்தியாசத்தை அல்லது அந்த கோலத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக செய்து கொள்வீங்க. அடுத்தது எண் பெயரை எழுதுவோம். இது எல்லாமே வந்து ஆயிரங்கள் என்ன, அதை வந்து ஆயிரத்தின் மடங்குகள். அப்போ முதலாவது வந்து ஆயிரம், அடுத்தது இரண்டாயிரம், அடுத்தது ஐயாயிரம், அடுத்தது ஆறாயிரம், அடுத்தது எண்ணாயிரம். அடுத்தது பார்ப்போம் பிரசினம் தீர்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது கேள்வியை பாருங்க. ஒரு பையில் பதிமூன்று சிவப்பு நிற பேனாக்களும் ஒன்பது வெள்ளை நிற பேனாக்களும் இருந்தன. மொத்த பேனாக்கள் எத்தனை என்று கேட்டால் என்ன கேட்டிருக்கிறவங்கள்ட்ட மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்கிறோம். பதிமூன்று சிவப்பு பேனாவும் ஒன்பது வெள்ளை நிற பேனா. அப்போ பதிமூன்று ஒன்பது எத்தனை? இருபத்தி ரெண்டு. கூட்டி விட்ட வேண்டால் சரி. அடுத்தது அப்பா வாங்கி வந்த பதினேழு பலூன்களில் எட்டு பலூன்கள் என்ன செய்துட்டாம்? உடைந்தால் மீதி எத்தனைன்னு கேட்டிருக்கேன். அப்போ உடையாமல் இருக்கிற பலூன்கள் எத்தனையாம்? பதினேழுல எட்டு போனால் எத்தனை? ஒன்பது. அப்போ இது வந்து ஒரு கழித்தல் பிரசின்னம். அடுத்தது பார்க்கலாம். ஒரு பிள்ளைக்கு ரெண்டு டொஃபி வீதம் ஆறு பிள்ளைகளுக்கு கொடுக்க எத்தனை டொஃபி தேவை? ஆறு பிள்ளைக்கு இராறு எத்தனை? இராறு பன்னிரெண்டு. அப்போ இது என்ன? இது இது ஒரு பெருக்கல் பிரச்சனை தந்திருக்கிறேன். அடுத்தது பதினான்கு இனிப்புகளை இருவரிடையே சமனாக பகிர்ந்தால் ஒருவருக்கு எத்தனை கிடைக்கும்? பதினான்கு இனிப்பு இருக்காம், அதை ரெண்டு பேருக்கு சமனாக என்ன செய்ய போயினாம்? பகிர போயினா. அப்போ ஈரு ஏழு பதினாலு கழிச்சா சைபர். அப்போ இது என்ன ஒரு பிரித்தல் வந்திருக்கேன். அப்போ ஏழு விட. அப்போ மொத்தமாக வந்து இதில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வித்த ரெண்டு நாலு பிரச்சனையும் உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. அடுத்தது பார்க்கலாம். முந்திய பிந்திய எண்ணை எழுதுவோம். முந்திய பிந்திய எண் எழுதிய பிள்ளைகள் நீங்கள் என்ன செய்யணும்னா பிந்திய எண் காண்றதை கொண்ட கூட்டணும், முந்திய எண் காண்றதை கொண்ட கழிக்க வேணும். அப்போ நானூறில் இருந்து ஒன்றை கழிச்சாதான் முந்திய எண் வரும். நானூறோட ஒன்றை கூட்டினாத்தான் பிந்திய எண் வரும். நானூறு ஒன்று நானூற்று ஒன்று, ஒன்றை கழிச்ச வேண்டாம் முந்நூற்று தொண்ணூற்றொன்பது. அடுத்தது நூற்றி இருபத்தெட்டுன்னா நூற்றி இருபத்தொன்பது, ஒன்றை கழிச்ச வேண்டாம் நூற்றி இருபத்தேழு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்றும் ஆயிரம், ஒன்றை கழிச்சோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று எட்டு. எண்ணூற்று ஆறு ஒன்றும் எண்ணூற்று ஏழு, ஒன்றை கழிச்ச வேண்டாம் எண்ணூற்று ஐந்து, எண்ணூற்று ஐந்து. ஆயிரத்தஞ்சு ஒன்றும் ஆயிரத்து ஆறு, ஒன்றை கழிச்ச வேண்டாம் ஆயிரத்து நான்கு. நூற்று தொண்ணூற்றி ஒன்பது ஒன்றும் இருநூறு, இருநூறு தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்றை கழிச்ச வேண்டாம் நூற்று தொண்ணூற்று எட்டு. ரெண்டாயிரம் ஒன்றும் ரெண்டாயிரத்தொன்று, ஒன்றை கழிச்ச வேண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது.
சரியோ? இதுவும் சரியான சுகம்தான், பிழை விட்டுறக்கூடாது. அடுத்தது அரைவாசி வகை குறிக்கும் உருவின் கீழ் கோடட்டும். ஆம், சரியா? அரைவாசி எது? அரை பங்கு. அடுத்தது வந்து இது வந்து முழுமை என இதுதான் அரைவாசி. குறித்த நேரத்தை கடிகாரத்தில் குறித்து காட்டுக. முதலாவது ஐந்து மணி. அப்போ ஐந்து மணின்னு சொன்னால் பெரிய கம்பி பன்னெண்டுக்கு நேரம் நிற்க வேணும், சிறிய கம்பி ஐந்துக்கு நேர நிற்க வேணும். அடுத்தது ஒன்பது மணி. ஒன்பது மணி வந்து ஒன்பதுக்கு நேர சிறிய கம்பி, பன்னெண்டுக்கு நேர பெரிய கம்பி. அடுத்தது பெருக்குக. ஆறு ரெண்டு எத்தனை? ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஈ ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு. இதில் வர்றதை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? சமனுக்கு அங்கால இந்த பெருக்களை கொண்டு பத்து அஞ்சால் பிரித்த வேண்டா ரெண்டு ரெண்டு கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி நாலு ரெண்டால் பிரித்தோம்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு இந்த வடியை கண்டுபிடிக்கலாம். அடுத்தது கழிக்குக. கழிக்குக பதினாலில் ஏழு போனால் ஏழு, பதினொன்றில் எட்டு போனால் மூன்று, பன்னெண்டில் ரெண்டு போனால் ரெண்டில் ரெண்டு போனால் சைபர் ஒன்று, பத்து. பத்தொன்பதில் ஆறு போச்சண்டா, பத்தொன்பதில் ஆறு போச்சண்டா, ஒன்பதில் ஆறு போனால் மூன்று, அப்போ ஒன்று, பதிமூன்று. பதினைந்தில் ஒன்பது போச்சுன்னு சொன்னால் ஆறு. சரிதானே? இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you.